வணக்கம் மக்களே, Ethirneechal Thodargiradhu சீரியல்ல இன்னைக்கு குணசேகரன் வெச்ச புது செக்மேட்டையும் அதை உடைக்க விசாலாட்சி அம்மா எடுத்த அதிரடி முடிவையும் பத்தி தான் பார்க்க போறோம். இடத்து ஓனர் மூலமா வந்த பிரச்சனைய ஜனனி எப்படி சமாளிக்க போறாங்கன்னு பதட்டமா இருந்தா கடைசியில கடவுள்கிட்டயே முடிவை விட்டது செம சஸ்பென்ஸா இருந்தது. ஜனனி பிசினஸ் ஆரம்பிக்க அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டாச்சு. ஆனா கடைசி நேரத்துல இடத்து ஓனர் பணத்தை திருப்பி கொடுத்துட்டு காலி பண்ண சொன்னது பெரிய அதிர்ச்சியா இருந்தது. எங்க வீட்டு பொம்பளைங்க படி தாண்டி வந்தா காலை உடைப்போன்னு அவர் ஆணவமா பேசுனது சக்திய கோபத்தோட உச்சிக்கு கொண்டு போயிருச்சு. இந்த பிரச்சனைக்கு பின்னாடி கண்டிப்பா குணசேகரன் தான் இருப்பாருன்னு தர்ஷினி சொன்னது 100க்கு 100 உண்மை. சரியான நேரத்தில் தாக்குவதற்காக தூரத்திலிருந்து அடியாள் ஜனனியை கவனித்துக் கொண்டிருக்கிறான். குடும்பத்தின் அவமானத்தை அறிவுக்கரசி ரசித்து மகிழ்கிறாள். போலீஸ் ஸ்டேஷன் போனா இழுபறியாகும், பிசினஸ் தடைபடும்னு நந்தினி சொன்னது யதார்த்தமான உண்மை. ஒரு சின்ன தொழில் தொடங்க ஆசைப்பட்டா எத்தனை தடை வருதுன்னு ஜனனி கலங்கினப்போ விசாலாட்சி அம்மா ஒரு முக்கியமான முடிவை எடுத்தாங்க. பிரச்சனையை பார்த்து பயந்து தள்ளி போட வேண்டாம், இன்னைக்கே தொடங்கலாமா வேண்டாமான்னு சாமி கிட்ட சீட்டு போட்டு கேட்கலான்னு விசாலாட்சி சொன்னது எல்லாருக்கும் நம்பிக்கையை கொடுத்தது. இன்றே தொடங்கவும்னு ஒரு சீட்டுல எழுதி கடவுள் முன்னாடி போட்டாங்க. அந்த சீட்டை எடுக்க பார்கவியை கூப்பிட்டப்போ வீடே அமைதியா மாறிடுச்சு. பார்கவி எடுக்க போற அந்த சீட்டுல என்ன வந்திருக்க போகுது? குணசேகரனோட ஆட்டம் அடங்குமா இல்ல ஜனனியோட முயற்சி தடைபடுமான்னு பெரிய எதிர்பார்ப்பே உருவாகி இருக்கு. அந்த சீட்டுல பாசிட்டிவா வந்து குணசேகரனுக்கு பெரிய இடி இறங்க போகுதுன்னு நினைக்கிறேன். கடவுள் தீர்ப்பு என்னவா இருக்கும்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.